வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். பூனைக்குட்டி இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ரொம் ஓரளவுக்கு, ரொம்பவும் இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குது. நடக்க முடியாது இருந்தாலும் அதுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுது. யூரின் யூரின் வந்துட்டால் மட்டும் அந்த டப்பு மண் டப்பில் கொண்டாந்து மண் வச்சோம்னா போய்க்குது. அதான் போகணுங்குது. நாங்கள் கொண்டு விட்டோம்னா அதுக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது, அதான் போகணுங்குது. டூ பாத்ரூம் வந்து ஆட்டோமேட்டிக்காக போகும் அப்படியே. அந்த மாதிரி தான் டாக்டர் கொடுத்துருக்காங்க மாத்திரை டானிக். ஏன்னா அதுக்கு அந்த எலும்பு ஒடிஞ்சதுனால அது போகிறதுக்கு அந்த சக்தி இல்லாதனால ஆட்டோமேட்டிக்காக போகாது. அதனால நிறையா டவலு, அந்த துணிகள், பழைய துணிகள் அது மாதிரி நிறையா இதாகுது. மழை வேறு பெஞ்சிருக்குங்களா, துவைச்சி போட்டு ஒன்றும் க இதாகலை, காயலை சிலதெல்லாம். அதுக்கு இப்போ போய் சூப்பர் பஜாரில் போய் திரும்ப ஒரு ரெண்டு மூணு துண்டு எடுத்துக்கிட்டு, அது எப்படி கேட்குதுன்னா அந்த பஞ்சு பஞ்சாக இருக்குது பாருங்க, மெத்து மெத்துன்னு அந்த இதை அது ஃபஸ்ட்டு டாக்டர் அப்படி தான் படுக்க வைக்க சொன்னார். அது உடம்பு வந்து ரொம்ப தோல்லாம் ரொம்ப இதாயிருச்சு, நீங்கள் கீழே கட்டந்தர அந்த மாதிரிலாம் படுக்க வைக்கக்கூடாதுன்ட்டாரு. அதனால அந்த துண்டில் தான் போட்டு படுக்க வச்சு இப்போ அதே தான் வேணும்னு கேட்குது. சும்மா மெத்தையில் போட்டால் கூட அதுக்கு செட் ஆக மாட்டேங்குது. திரும்பி திரும்பி சுற்றி சுற்றி பார்த்து வருது. துண்டு ரெண்டையும் துவைச்சி போட்டேன். அது மழையை வந்ததுனால கொஞ்சம் அவ்வளோக்கா காயலை. சரி போய் ஒன்று புதுசு ஒன்று எடுத்துக்கிட்டு பெட்ஷீட்டும் எடுக்கணும், எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு ஊசி போடுற கூப்பிட்டு போகணும். காலையில் போக முடியல, இப்போவாது கொண்டு போய் ஊசி போட்டு வரணும். அந்த ஊசி போடலிங்கிற போது இன்னும் ப்ராப்ளம் ஆகும்னாரு. அது ஒரு டென் டேஸ் அப்படி கண்டினியூ போட சொல்லியிருக்காங்க. மூணு மாதம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். முடியலைங்க சத்தியமாக, ரொம்ப டயர்டாகிட்டேன். என் சாப்பிடவே இல்லைங்க இன்ன வரைக்கும். காலையிலேருந்து டிஃபனும் சாப்பிடல, சாப்பாடும் சாப்பிடல, எதுவுமே இல்லை. கம்முன்னு இருந்துக்கிட்டேன். எனக்கு என்னமோ மனசு கஷ்டமாக இருந்துச்சு, என்னென்னமோ தோணிட்டு போயிடுச்சு. எங்கள் பொண்ணு வந்து கொஞ்சம் கராராக பேசிட்டாங்க. சூர்யாவுக்கு வந்து மொபைல் வாங்கி கொடுத்ததுனால என் பொண்ணு வந்து கொஞ்சம் பாயிண்டாக பேசிட்டு போயிட்டாங்க. இங்கே வர வேண்டாம், நீங்கள் என்னமோ பண்ணிக்கங்க, காசு கேட்ட ஒரு ஐயாயிரரூவா கொடுறா, பூனைக்குட்டி செலவாயிடுச்சு அப்படின்னு லைவ்லேயும் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் இப்போ சொல்ல தோணுது, நான்லாம் கொடுக்க முடியாது, என்ன பண்ணுவீங்க அப்படின்னாங்க. நான் அப்புறம் நான் சில இதெல்லாம் கேட்டேன். என் மேலே மட்டும் தப்பு இருக்காதுன்னு நான் சொல்லலை, ரெண்டு பேர்த்து மேலேயும் தப்பு இருக்கும். ஆனால் வந்து நினச்சி பார்க்கல, என் பொண்ணு இப்படி கேட்பா அப்படிங்கிறத வந்து நான் நினச்சி பார்க்கல. ஏன்னா நான் அந்த அந்த மாதிரி பார்க்கல. நான் படிக்க வச்ச போல சைலண்ட்டாக இருப்பாள், எதுவுமே பேச மாட்டா. அப்படி அதோடைய ஃப்ரெண்டுங்க எல்லாம் வீட்டுக்கு வந்தால் சொல்லுவேன், சைலண்ட்டாக அமைதியாக இருப்பாள் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பேன். அப்புறம் ஒரு நாள் சொன்னாங்க, ஆண்டி நீங்கள் காலேஜுக்கு வந்து பாருங்க அப்படின்னாங்க. அது எனக்கு தெரியல. எங்கள் மருமகன் வந்து பொண்ணு பார்த்துட்டு, பொண்ணு பார்க்கல, முன்னாடி பேச்சுவார்த்தை நடந்தது. அப்போவே நான் சொன்னேன், என் என் பொண்ணு உங்களுக்கு கிடச்சது அதிர்ஷ்டம்ப்பா, வாயே பேச மாட்டான், அமைதியாக இருப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவர் ஒரு டயத்தில் எனக்கு சொன்னார், சாமி நீங்கள் சொன்னீங்க பாருங்க அமைதியாக இருப்பான்னு, உங்கள் அப்பா எனக்கு தானுங்க தெரியும் அந்த வேதனை அப்படின்னு சொன்னார். அது இப்போ தான் நானும் புரிஞ்சுக்கிட்டேன். சரி ஒரு டைம் இல்லை, ஒரு டைம் வந்து கொஞ்சம் கூலாக பேசுவாங்களேன்னு பார்த்தா இல்லை, ரொம்ப ஹட்டாக தான் பேசினேன். அப்படி ஏன் இப்படி எனக்கு ஒன்றும் புரியல. நான் என்ன தப்பு பண்ணினேன், என் மேலே அவ்வளோ கோவம் வர்றதுக்கு என்ன காரணம் எனக்கு தெரியல.
யூடியூப்பில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்து தப்பானவங்களா சொல்லுங்கள்? அது எனக்கு கொஞ்சம் கரெக்டாக தோணல. என்னமோ அவங்க பேசுகிறாங்க, இருக்கட்டுமே. இது எத்தனை நாளைக்கு போயிடும்? நான் என்ன கேட்குறேன்னா, சாவாத வரம் யாரும் வாங்கிட்டு வரல. எங்கள் பொண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவ என்னதான் இருந்தாலும் இருந்தாலும் ஒருத்தர் ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல. இப்போ இருக்கிறோம், நாளைக்கு இருக்கிறோமா இல்லையாங்கிறது நம்மக்கிட்ட கேரண்டி இல்லை. அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது உலகம். சரி, அவங்களுக்கு ஏதோ அப்படி தோணி இருக்குது, சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கராராக பேசினாங்க. நான் பஸ்ஸுக்கு போய் இறங்கி கீழே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப ஃபோன் பண்ணப்போ தான் இங்கே வர வேண்டாம், எங்கள் வீட்டுக்காரருக்கு போனீங்கன்னா அலர்ஜி. நான் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து இருந்துட்டு போண்டா, ஒரு உயிருடா, ஏன்டா இப்படி சொல்கிற அப்படின்னேன். உங்களுக்கு இருக்கும் அப்படி உயிர்னு, எங்களுக்கு அப்படி இல்லை அப்படின்ட்டான். எங்களுக்கு அப்படி இல்லை. சரி, ஒன்றுமே பேசல, அப்படியே ஃபோன் கட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வந்து அழுன்னு அழுது ரொம்ப. அப்புறம் மறுநாள் அப்போவே நான் அந்த ஆட்டோக்கார பையனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், நாளைக்கு புலிவாந்தத்தில் போகலாம்ப்பா, பூனைக்குட்டி கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்காட்டி. சரி அப்படின்னா ஆறு மணிக்கு வ வரட்டு வர வரட்டுங்களா அப்படின்னா. அப்படியே சரி நேரத்துலேயே போகணும் அப்படின்னேன். சரி ஆறு மணிக்கு வந்துடுறேன் அப்படின்னா. அப்படி கணக்காக ஆறு மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணிட்டா. அப்படி நான் நாலு மூணு மணிக்கு என்னமோ இருக்கும் எந்திரிச்சிட்டு மறுபடியும் படுத்து தூங்கிட்டு ரொம்ப டயர்டாக இருந்து படுத்து தூங்கிட்டேன். ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணாவிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் போய் போ போகலாம்ப்பா அப்படின்ட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் அப்படியே படுத்து அரை மணி நேரம் தூங்கிட்டேன். ஆறரைக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு போய் பால் வாங்கிட்டு குளிக்கல, ஒன்றும் பண்ணல. அப்படியே மூஞ்சி மட்டும் கழுவிக்கிட்டு ஒரு காப்பி மட்டும் போட்டு குடிச்சிட்டு அப்படியே நைட்டியோடு தான். அது நான் இப்போ புடவையோ கிடவையோ எதுவும் கட்டல, நைட்டியோடு அப்படியே கிளம்பி போயிட்டேன் ஆஸ்பத்திரிக்கு. அங்கே போய் எல்லாம் என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சாங்க. ட்ரீட்மெண்ட் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு கடவுள் வந்து சென்னைக்கு போகாமல் விட்டது கூட ஒரு நல்லதுன்னு, தடுத்தது கூட ஒரு நல்லதுன்னு நினச்சிக்கிறேன் நான். ஏன்னா ரொம்ப அலைச்சல் இல்லை எனக்கு. இங்கே போய் கொஞ்ச நேரத்தில் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன். அதே சென்னை போயிருந்தால் ஆஸ்பத்திரி போய் அங்கே தொலாவி பார்த்து அவங்க அங்கே என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அதை பார்த்துட்டு, அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு வீட்டில் போய் இருந்து ஒரு நாள் இருந்தால் வர முடியாமல் டயர்டாயிரு, ரெண்டு நாள் மூணு நாள் இருந்து பிரச்சனை பண்ணி இங்கே வந்து இந்த பொண்ணுக்குட்டி டென்ஷன் ஆகி பிரச்சனை ஆகிருக்கும். அதனால நான் கொஞ்சம் போகாது நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுன்னு நான் நான் நினச்சிட்டு இருக்கிறேன். உங்களோட இதில் எப்படின்னு எனக்கு தெரியல. நன்றி, வணக்கம்.